இன்று.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் இன்று நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் நாம் சந்தித்திருக்கிறோம். நாட்டில் இடம்பெறக்கூடிய ஒவ்வொரு விடயங்களையும், இன்றைய நாளில் இடம்பெறக்கூடிய விடயங்களை நாங்கள் இன்று தொகுப்பிலே உங்களோடு பேசுவோம். கருத்தாடல்களாக இருக்கக்கூடிய விடயங்கள், நாட்டிலே பேசக்கூடிய விடயங்களை விரிவாக பேசக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திக்கிறது. எனவே இன்றைய நாளிலும் உங்களை சந்திப்பதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த அரை மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக நாட்டிலே இன்றைய நாளில் பேசு பொருளாக இருக்கக்கூடிய விடயம் தொடர்பிலே பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சிகள் நாங்கள் அழைத்து வந்திருப்பது தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கே. இளங்குமரன் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்கு
இந்த நாள் மிக முக்கியமான நாட்களாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. வரவு செலவு திட்டம் மிகவும் பரபரப்பாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. எப்படி இருக்கிறது காலங்கள்?
நல்லாக இருக்கிறது. மக்களும் கடும் எதிர்பார்ப்புடன் வரவு செலவு திட்டத்தை முன்னைய அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கங்களின் வரவு செலவு திட்டத்தை உன்னிப்பாக அவதானிக்கின்றார்கள்.
உண்மையின இதிலே இந்த வரவு செலவு திட்டம் என்று பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் பல விடயங்கள் பேசு பொருளாக இருக்கிறது. ஆனால் இம்முறை இந்த 2026 வரவு செலவு திட்டத்திலே அதிகம் பேசப்படுகின்ற விடயம் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பிலே. இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கத்து சார்பிலே நிறைய விடயங்கள் பேசப்படுகிறது, நிறைய விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் இந்த விடயத்தினை?
உண்மையாகவே மலையக மக்களுடைய பிரச்சனை நீண்ட காலமாக இருந்த பிரச்சனை. இந்த போராட்டத்திற்கு நான் வடமாகாணத்திலும் இருந்து அன்றைய காலத்தில் போராடும் போது நாங்களும் இதற்காக ஆதரவாக பலாலி வீதியில் துண்டு பிரசுரத்தை விநியோகித்து பதாகை வைத்து போராடி இருந்தோம். ஆனால் அன்றைய காலத்தில் அது நடைமுறைக்கு சாத்தியமில்லாத வகையில் இருந்தது. எங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் ஆட்சி அமைத்து நாங்களும் நிற்கிறோம். எங்கள் நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் உண்மையாகவே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அதே நேரம் இந்த நாட்டுக்காக உழைத்தவர்கள், டொலரை ஈட்டு கொடுத்தவர்களுக்கு அரசாங்கத்தால் ஏதாவது செய்ய வேண்டும். அந்த வகையில் எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் யாரும் கேட்கவில்லை, போராடவில்லை. போராடாமலேயே எமது அரசாங்க நிதியிலிருந்து 200 ரூபாயை மலையக மக்களுக்கு ஒரு நாள் வரவுக்காக 200 ரூபாயை கொடுத்திருக்கிறார். இதற்கு முதல் இருந்தவர்கள் இவரும் இதை செய்யாதவர்கள். இன்று அது நடைபெற்றவுடன் அவர்களுக்கு பொறுக்க முடியவில்லை மாற்றரசியல்வாதிகள். இதுதான் யதார்த்தம். ஆனால் மக்கள் வரவேற்கிறார்கள்.
ஆனால் அந்த 200 ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கின்ற விடயத்தை தான் பலரும் இப்பொழுது எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அரசாங்கம் ஏன் அந்த 200 ரூபாவை ஒரு தனியார் துறைக்கு வழங்க வேண்டும் என்ற குற்றச்சாட்டுகள் தான் பாராளுமன்றத்தில் கூட அதிகளவாக முன்வைக்கப்படுகிறது. இதற்கு அரசாங்க தரப்பிலிருந்து நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய தீர்மானம் என்ன, அல்லது அதனை அரசாங்கம் எப்படி பார்க்கிறது?
நாங்கள் என்னென்றால் 200 ரூபா நாங்கள் கொடுக்கின்றோம், அதே நேரம் தோட்ட தொழிலாளர்கள் 200 ரூபா கொடுக்கின்றோம். அந்த வகையில் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இன்று நடைமுறைப்படுத்தப்படுகிறது. எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டுக்கு உழைத்து தங்களது பரம்பரையே உழைத்து ஓடாக சேர்ந்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் நாட்டுக்கு உழைத்தவர்கள், நாட்டுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுத்திருக்கிறார்கள்.
ஆனால் இப்போ இதில் இருக்கக்கூடிய ஒரு விடயம் தான், அதாவது பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1750 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்பது உண்மையிலேயே அனைவரும் எதிர்பார்க்கின்ற விடயம். கண்டிப்பாக அந்த 1750 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள். அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு விடயம். ஆனாலும் கூட மக்களுடைய விரலை பிடித்து மக்களுடைய கண்ணிலேயே குத்துகின்றது போல மக்களுடைய வரி பணத்தை எடுத்து அதே மக்களுக்கு செலுத்தக்கூடிய இந்த ஒரு நிலையை பலரும் விமர்சனமாக பார்க்கிறார்கள்.
இல்லை, இந்த நாட்டுக்கு உழைத்து தந்திருக்கிறார்கள் அந்நிய செலாவணியை.
அதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உழைத்து தந்திருக்கிறார்கள், ஆனால் அவர்களும் வரி செலுத்தக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
ஒன்றுதானே, நாங்கள் ஒன்று இந்த அரசாங்கத்தில் இருந்து நிதியை எடுத்து அவர்களுக்கு கொடுக்கின்றோம். ஏனென்றால் அந்த வகையில் முன்னைய அரசியல்வாதிகள் எவரும் செய்யவில்லை. உங்களுக்கு தெரியும், அரச பணத்தை வீண் விரயம் செய்தவர்கள் தான் முன்னைய அரசியல்வாதிகள், ஊழல், லஞ்சம். அந்த வகையில் நாங்கள் நினைக்கின்ற
இல்லை, எல்லா பரப்பிலையும் ஊழல் இருந்தது. ஆனால் பெருந்தோட்ட தொழிலாளர்களை பொறுத்தவரையில் நாங்கள் பேசுகிறோம்.
அன்று தோழர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இந்த தோட்ட நிர்வாகங்களை நாங்கள் தனியாருக்கு வழங்கவில்லை, நீங்கள் செய்ய முடியாவிட்டால் அரசாங்கத்திடம் தாருங்கள்.
ம் ம்
அந்த வகையில் இன்று முதல் கட்டமாக எடுத்து வைத்திருக்கிறோம். இப்படியே சதாகாலமும் நாங்கள் அவர்களுடன் முரண்பட்டு கொண்டிருப்பதை விட இன்றைக்கு அரசாங்கத்துக்கு டொலரை ஈட்டி கொடுத்திருக்கிறார்கள்.
ம்
அந்த வருமானத்திலிருந்து நாங்கள் அரச நிதியிலிருந்து அவர்களுக்கு கொடுத்திருக்கோம். முந்தி அரச சொத்துக்களை தனிப்பட்ட ரீதியில் தாங்கள் பயன்படுத்துகிறார்கள். உங்களுக்கு தெரியும், போராட்டத்துக்கு தொழிற்சங்கங்களுக்காக சந்தா பணத்தை கூட அவர்கள் கட்டியிருந்தார்கள்.
ம்
அவர்கள் பேருக்குத்தான் போராடினார்களே ஒழிய மறைமுகமாக அவர்கள் எல்லோரும் இந்த கொம்பனிகளுக்கு பின்னால் தான் வசைபாடுகிறார்கள்.
ம்
இன்று கூட நாங்கள் அந்த கொம்பனியிடம் 200 ரூபா கேட்டு நடவடிக்கை அதை எவ்வாறாவது தந்திரோபாயமாக அந்த கொம்பனிகள் வழங்காமல் தடுப்பதற்கு தான் அவர்கள் சூழ்ச்சி. ஏனென்றால் அவர்கள் அரசியல் நலன் சார்ந்து செயற்படுகிறார்.
ம் அப்படின்னா இப்போ இந்த 200 ரூபாய் அதிகரிப்பை வந்து அரசாங்க சார்பில் வழங்காமல் இருப்பதற்கு தொழிற்சங்கங்கள் பின்னாளியிலிருந்து ஒரு எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறது என்கிறீர்களா?
நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், அவர்களுக்கு இந்த 200 ரூபா கொடுப்பது விருப்பமில்லை.
விருப்பமில்லை.
ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் பார்லமெண்டத்தில் கதைக்கும் விதம். அந்த வகையில் நாங்கள் கொடுப்பது நாங்கள் திருடுவதற்கு இல்லை, சாதாரண மக்களுக்கு. அதனால் எல்லோரும் சேர்ந்து இதுக்கு ஆதரவு தாருங்கள். முன்னைய காலத்தில் அரசியல்வாதிகள் அரச நலனுக்காக பயன்படுத்தினார். நாங்கள் இது திருவிழா செய்யவில்லையே, நாங்கள் பரம்பரை ரீதியாக அரசியலுக்கு வந்தவர்கள். இந்த பரம்பரை ரீதியாக வந்தவர்களுக்கு இப்போ விருப்பம் இல்லை சாதாரண மக்களுக்கு கொடுப்பது.
ம் ம்
நாங்கள் இந்தியாவிலிருந்து களியாட்டத்துக்கு பாடகியை கொண்டு வந்து வச்சு விழா செய்யவில்லையே.
ம் ம் ம்
அந்த வகையில் நாங்கள் சாதாரண மக்களுக்கு அவர்களது வறுமையை போக்குவதற்காக, அவர்களது வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்காகத்தான் அந்த 200 ரூபா கொடுக்கின்றோம். அந்த 200 ரூபா அவர்களிடம் கொடுக்கும்போது அவர்களது பொருளாதார ரீதியில் முன்னேறுவார்கள், அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். இது நாட்டு நலனுக்குத்தான் மேன்மேலும் உயரும் என்பது. கல்வி சார்ந்து அறிவு சார்ந்து முன்னேறுவார்கள். முன்னேறும் போது இதை எதிர்வருங்காலத்தில் சிறந்த கைத்தொழில் முயற்சியுள்ள பிரதேசமாக மாறும். அந்த வகையில் அது நாங்கள் கொடுப்பது எங்களது வயிறு நிறைப்பதற்கில்லை, 200 வருடங்களுக்கு மேலாக போராடியவர்களுக்கு நாங்கள் அரசாங்க நிதியிலிருந்து 200 ரூபாயை வழங்குகிறோம். அது நாங்கள் நினைக்கின்றோம், எதிர்க்கின்றவர்களுக்கு கோருகிறோம், எம்முடன் சேர்ந்து இணைஞ்சு இதைவிட சிநேரம் முதலாளிகளிடமிருந்து எல்லோரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வென்றுவர். அந்த வகையில் அவர்கள் ஒன்றுபட்டு எம்முடன் போராடுவதற்கு, முதலாளிகளுடன் ஃபைட் பண்ணுவதற்கு பூரணமான ஆதரவை தந்து முதலாளிகளிடமிருந்து 200 ரூபாய் விட 300 ரூபா கூடி கொடுத்தால கொடுப்பதற்கு ஆதரவை தாருங்கள் எங்களுக்கு, அதை செய்யுங்கள்.
ம் ம் ம்.
அவர்களுடைய நிலைப்பாடு முழுக்க முழுக்க 200 ரூபா கொடுத்தது விருப்பமில்லை, அதுதான் அவர்களின் நிலைப்பாடு.
வரவு செலவு திட்டத்தை பொறுத்தவரையிலே 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஜனாதிபதியினால் முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே வடக்குக்கு தனியாக நிதி ஒதுக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நாங்கள் வடக்கு கிழக்கு என்று பார்த்து எமது அரசாங்கம் ஒதுக்குவதில்லை.
ம்
உங்களுக்கு தெரியும், வடக்குக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
உங்களுக்கு தெரியும், கிராமிய வீதிகள் புனரமைப்பு சென்ற வருடம் 14,000 மில்லியன், இன்று கிராமிய வீதிகள் 24,000 மில்லியன்.
ம் ம்.
ஒவ்வொரு அமைச்சு கூட நாடளாவிய ரீதியில் அதுகள் பிறகு பிரிக்கப்படும்.
ஆனால் அது நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொகை.
அப்போ நான் நினைக்கிறேன், போன வருஷம் 14,000 மில்லியன், இந்த வருஷம் டபுள் ஆகிருக்குது.
ம் ம்
எடிபடமானத்துக்கு எவ்வளவு வந்து ஒதுக்கப்படும்.
ம் ம்
அதே மாதிரி சகல வேலை திட்டங்கள் இன்றைக்கு உள்ளக விளையாட்டரங்கு வடக்கு மாகாணத்தில் அடிக்கல் நாட்டும் 23ஆம் தேதி.
ம் ம்
எங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணத்துக்கு அனைத்து பிரதேசத்திலும் உள்வாங்க. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், புதிய பேருந்துகள், தூர பேருந்துகள் 600 கொள்முதல் செய்ய போகிறோம்.
ம்.
அங்கே அனைத்து பிரதேசத்துக்கு வீட்டு திட்டம் 2010
இல்லை, நீங்கள் பொதுவான விடயங்களை கூறுகிறீர்கள். குறிப்பாக நாடளாவிய ரீதியாக இருக்கக்கூடிய விடயங்கள் நான் வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி கேட்கிறேன்.
இல்லை அந்த வீதிகளுக்கெல்லாமே இப்போ கிராமிய வீதி 24,000 மில்லியன் ஒதுக்கி இருக்குது இந்த வருஷம் வரவு அது வடக்குக்கும் வரப்போகுது.
ம் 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 ம். அப்போ நீங்கள் சொல்கிறீங்க வடக்கு கிழக்கு என்ற பிளவுகள் இல்லை, உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி ஒரு மாறு.
சென்ற வருடம் 5,000 ஒதுக்கி இருக்கிறோம். இன்றைக்கு உள்ராஜ் வடமாகாண சபையில் ஆளணி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக இது ஒதுக்கி இருக்கிறோம் வடக்கு மாகாண சபை கூட.
அப்போ எல்லா
அப்போ
இன்னும் ஒரு இலகுவான ஒரு கேள்வி கேட்கிறேன். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலே வடக்குக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு? 25, அதாவது 2024.
2020
நீங்கள் இந்த வருடத்திலே ஆரம்பத்திலே ஒதுக்கப்பட்ட வரவு செலவு, முதலாவது வரவு செலவு திட்டம், உங்களுடைய அரசாங்கத்தினுடைய முதலாவது வரவு செலவு திட்டம்.
முதல்ல ஒன்று எங்களுக்கு தெரியும் மயிலிட்டி துறைமுகம்.
ம்
அதே நேரம் கிராமிய வீதிகளை புனரமைப்பதற்கு 5,000 மில்லியன் ஒதுக்கியிருந்தன. இந்த வருடமும் அதே நிதிகள் வரப்போகிறது.
ம்.
அதே நேரம் இறங்கு
ஒதுக்கப்பட்ட நிதிகளிலே எத்தனை வேலை திட்டங்கள் முடிவடைந்திருக்கிறது? எத்தனை வேலை திட்டங்கள் மொத்தமாக?
மொத்தமாக உங்களுக்கு தெரியும் கிராமிய வீதிகள் இன்று நாங்கள் ஆட்சி அமைத்து ஒரு வருடங்கள் ஆகிறது.
ம்.
இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்து அதன் பிறகு அதை நாங்கள் வேலை
இல்லை, அதில் வந்து இப்போ இந்த குறுகிய காலத்துக்கு, அதாவது நீங்கள் கடந்த பிப்ரவரி மாதத்தை தொடர்ந்து சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் இந்த டிசம்பர் மாதம் வரைக்கான நிதி ஒதுக்கீடு தான் செய்யப்பட்டது. அப்போ இதற்குள் இந்த வேலை திட்டங்கள் செய்ய முடியும் என்று முன்மொழியப்பட்ட வேலை திட்டங்கள் எத்தனை?
எங்களுக்கு வீதிகளை முடிக்கக்கூடியதாக இருக்குது, சிறிய சிறிய வீதிகளை.
ம்
அதை விட நாங்கள் முன்னைய காலத்தில் ஒதுக்கப்பட்ட நிதிகள் டெண்டல் கோல் பண்ணி இருக்கிறோம்.
ம்
கோல் பண்ணி இப்போ தான் எல்லாமே வெளியில் வருகிறது.
ம்
அந்த கோல் பண்ணிலேருந்து இந்த டேட்டுக்குள்ளே முடிக்கப்பட வேண்டும். அதைவிட சில ப்ராஜெக்டுகள் அடுத்த ஆண்டுக்கு நீடிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. ஏனென்றால் இப்போ மயிலிட்டி துறைமுகத்தை எடுத்துக்கொள்ள
கடந்த வரவு செலவு திட்டத்தில் உள்நாட்டு மீள்குடியேற்றத்திற்காக 1500 மில்லியன், வடக்கு அபிவிருத்திக்காக 5000 மில்லியன், முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் நிர்மாணிப்பதற்காக 1000 மில்லியன், அதேபோன்று யாழ் நூலக அபிவிருத்திக்காக 100 மில்லியன் என பல மில்லியன் கணக்கான நிதி ஒதுக்கப்பட்டது. எத்தனை வேலை திட்டங்கள் நிறைவடைந்திருக்கிறது?
நூலகத்துக்கான வேலை திட்டம் இன்று புத்தகங்கள் முழுமையாக ஸ்கேன் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்
வட்டுகால் பாலம் தொடங்கப்பட்டு இன்று ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம்
இந்த வட்டுகால் பாலம் எல்லாம் ஒரு வருடத்தில் முடிக்க வேண்டிய வேலையில்லை, குறிப்பிட்ட நாளில்லை குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ம் ம்
அதில் அதே நேரம் உங்களுக்கு தெரியும் குறிகட்டு இது நைனாதீவு இறங்குதுறை டபுள் ட்ரெக் பெருப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் குறிகட்டுவான் அந்த இறங்குதுறையை புனரமைக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதைவிட நெடுந்தீவு பிரதேசத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. அதுக்கான வேலை திட்டம் இன்று நான் இந்த இடத்தில் உங்களுக்கு கூற வேண்டும். அந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தை போடும்போது ஒரு தனியார் எடுத்து மீன் ஃபேக்டரி வச்சிருக்கிறார். என்னிடம் கேட்டார் வந்து அந்த எரிபொருள் நிரப்பு நிலையம் எங்களுக்கு எடுத்து தாங்கள்.
ம்
நான் உடனே எங்களது அமைச்சரும் எங்களது வடமாகாண ராமலிங்கம் சந்திரன் இல்லை கொடுக்க இயலாது, நாங்கள் அதை அங்கே இருக்கிற கோஆப்ரேட்டிவ் கொடுக்குறோம்.
ம் ம்
என்னத்துக்காக? இன்று நாங்கள் அதை தனியாருக்கு கொடுத்துருந்தா எங்களுக்கு கொமிஷன் வந்திருக்கோம், அதை விட கட்சிக்கு தந்திருப்பினோம்.
ம்
நாங்கள் எரிபொருள் கூட்டுத்தாபனத்தின் நிதியிலேயே செய்து எரிபொருள் நிரப்பத்தை புல்லாக புனரமைத்து முடித்து அதை அப்படியே இருக்கிற நெடுந்தீவு கோஆப்ரேட்டிவிடம் கொடுக்கின்றோம். அதிலிருந்து வருமானத்தை அவர்கள் பெறுவதற்காக நாங்கள் செய்கிறோம். முன்னே ஆட்சியாளர்களாக இருந்திருந்தால் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை தனியாருக்கு கொடுத்து கொமிஷனும் வேண்டியிருப்பார்கள். அந்த வகையில் நாங்கள் அபிவிருத்தி திட்டங்கள் வேலைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் கேட்கும் கேள்விக்கு நான் சுருக்கமாக ஒரு பதிலை சொல்லிவிட்டு வருகிறேன். நாங்கள் வேலை தொடங்கி 6ஆம் மாதத்துக்கு பிறகுதான் இந்த பட்ஜெட் நிதிகளை செலவழிக்க வழிகிட்டாங்க.
ம்
ஏன் தெரியுமா? உங்களுக்கு தெரியும், தேர்தல்கள், நாங்கள் பாராளுமன்ற தேர்தல், உள்ராட்சி சபை தேர்தல் 4ஆம் மாதம் தான் வரவு செலவு திட்டம் பாஸ் பண்ணப்பட்டது.
ம் ம்
4ஆம் மாதத்துக்கு பிறகு நாங்கள் வேலை திட்டத்தை ஆரம்பிக்க முடியாமல் இருந்தது. என்ன காரணம் என்றால் தேர்தல்கள் வந்துட்டு தேர்தலில் ஸ்டாப்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கா?
5ஆம் மாதம் 28ஆம் தேதி தேர்தல் முடியுது. 6ஆம் மாதத்துக்கு பிறகு தான் நாங்கள் வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். 6ஆம் மாதத்தில் இன்றைக்கு எவ்வளோ காலம்?
ம்.
கிட்டத்தட்ட 4 மாதங்கள். 4 மாதத்தில் அதிவேகமாக அதிக வேலைகளை கொண்டு வரோம்.
இப்போ இந்த வடமாகாண
ஆனால் இந்த புதிய வரவு செலவு திட்டமானது எமக்கு ஒரு ரிலாக்ஸான வரவு செலவு திட்டம்.
ஒரு வருடத்துக்கு வேலைகளை செய்யக்கூடியதாக இருக்கும்.
ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஜனவரியே நாங்கள் இதுக்கான வேலையை ஆரம்பிக்க போகின்றோம்.
இப்போ இதில் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், இதில் இருக்க ஒதுக்கப்பட்ட இந்த 2025ஆம் ஆண்டுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் எவ்வளவு நிதி இதுவரைக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கு? இந்த டிசம்பர் மாதம் ஆகும் போது அது திரைசேரிக்கு செல்லக்கூடிய தொகை எவ்வளவா இருக்கும்?
5000 ரோட் வீதிகள் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மில்லியனில் வடமாகாணம், அது டோட்டலாக வடமாகாணம் ஃபுல்லாக.
5000 மில்லியனுக்கான வேலை திட்டங்கள் வடமாகாணத்துக்கு தானே?
நான் வந்து யாழ்ப்பாணத்துக்கு பொறுப்பாக இருக்கேன்.
ம்
யாழ்ப்பாணத்தில் நாங்கள் அந்த யாழ்ப்பாணத்துக்கு ஒரு 1000 தந்திருக்கிறோம்.
ம்.
1000ஐ முழுமையாக முடிப்பதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் நினைக்கிறோம் அதுக்கு ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிருக்கிறது.
அப்படின்னா இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளே வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்படும்.
அதை வேலை ஆரம்பிக்கப்பட்டு
இல்லை, இந்த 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 கேள்விகளை முன்வைப்பதற்கான ஒரு காரணம் இருக்கிறது. ஏற்கனவே வடக்கு அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்ட நிதி திரைசேரிக்கு சென்றதாக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட வரலாறு இருக்கிறது.
இன்றை
இவ்வாறு இந்த அரசாங்கத்திலும் அப்படி ஒன்று வரமாக இருந்தால் காலம் காலமாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி, அபிவிருத்தி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பகுதி, அவர்களுக்கு வேண்டும் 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 என்று சொல்லி சொல்லி வரவு செலவு திட்டத்திலே வெறுமனே நிதி ஒதுக்கீடுகளை மட்டும் செய்கின்ற அரசாங்கமாக இது இருக்க போகிறதா, இல்லது மக்களுடைய அபிவிருத்தியை அடிப்படையாக கொண்டிருக்க போகிறதா?
இல்லை இல்லை, உங்களுக்கு நான் ஒன்றை கூறுகிறேன். நாங்கள் இந்த நிதிகளை முழுமையாக முடிப்பதற்குத்தான் நாங்கள் எத்தனித்துக் கொண்டிருக்கிறோம். அன்ற தோழர் நாட்டு ஜனாதிபதி ஒதுக்கிய நிதிகளை பூரணமாக முடித்தனுப்புங்கள்.
ம்
அந்த வகையில் நாங்கள் நிதிகளை திரும்பி போக விடாமல் ஒவ்வொரு மாதமும் கூட்டி மீள மீள பரிசீலித்து அதுக்கு துரிதப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ம்
உங்களுக்கு தெரியும், நல்லாட்சி அரசாங்கத்தில் மருதங்கேணி வீதி போட்டார்கள்.
ம்
போட்டு கொண்டிருக்கிறதே பின்பக்கம் பழுதாங்க.
ம் ம்
அன்றைய காலத்தில் யார் இருந்தது? இதே பார்லமெண்ட் உறுப்பினர்கள், தமிழ் கட்சி பார்லமெண்ட் உறுப்பினர் கிளிநொச்சி டிசிசியில் சேர்மன்.
ம்.
அப்போ அவர்கிட்ட பொறுப்பு என்ன? இந்த வீதிகளை துரிதமாக முடிப்பதில் சிறந்த முறையில் முடிக்கணும். நாங்கள் இன்று ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம்.
அப்போ அப்படி தரமற்ற பாதைகள் தொடர்பில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
மருதங்கேணி வீதி போடப்பட்டிருக்கு
இந்த கவர்மெண்ட்ல உங்களோட அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையும் 6000 6000 6000 ஒரு பயம் காட்டுற ஒரு துணியே போயிட்டு இருக்க மாதிரி இருக்கா?
இன்று. இல்லை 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 இல்லை, விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும்.
சரி, இப்போ எதை ஃபைல் இருக்குது, எங்ககிட்ட ஃபைல் இருக்குது, ஃபைலை வச்சு நாங்கள் விசாரிப்போம், எங்ககிட்ட ஒரு கட்டு ஃபைல் அடுக்கி வச்சிருக்கோம்னு சொன்ன ஒரு காலம் இருந்துச்சு.
அடுத்ததா நான் இல்லை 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 இன்றைக்கு
எல்லா விசாரணைகளும் முன்னெடுக்கப்படும்னு சொல்லுது. எல்லாத்துக்கும் ஒரு பயம் காட்டுற நிலைமை மட்டும்தான் உங்கள் அரசாங்கத்தில் போயிட்டு இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, பயம் காட்டுறது இல்லை. இதுக்கான நடவடிக்கை நடந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வீதிகளை போடுவதற்கு கூட நாங்கள் மீள் ஃபுல்லாக பரிசீலிக்கின்றோம். இன்றைக்கு பரந்தன் வீதி திரும்பவும் மேலே காபட் போடுவதற்கு தீர்மானித்திருக்கிறோம்.
ம் ம்
பூனேரி பாதை பழுதடைந்திருக்கிறது. அப்போ நாங்கள் இந்த வருஷம் எங்களுக்கு சொல்லி இருக்குது, சென்ற வருட செய்த வேலைகளை மீளாய்வு செய்ய சொல்லி ஒவ்வொரு வருடமும் அதன் முன்னேற்ற அறிக்கையை தெரியும்.
ம்
எங்களுக்கு தெரியும், முன்னே அரசாங்கத்தால் செய்த வேலைகள் எழுதாரகை போட் கொண்டே போட்டுறார்கள் 70 அது இன்றைக்கு கடலில் மூழ்கிறது.
ம் ம்
3 மாதம் ஓடிச்சு, பிறகு ஓடியில்லை, எரிபொருள் கூட. அப்போ அந்த பிரதேசத்துக்கு உகந்த ப்ராஜெக்டை கொடுத்ததா இல்லை.
ம்
அதே நேரம் நீர்வேலியில்
ம்
வாழைக்காய் பொறிக்கிற மிஷின் கொடுத்தாங்க. அதை பாவிக்க இல்லை, 3 நாள் ஓடிச்சு இல்லை. ஏனென்று கேட்டால் அவன் ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மிஷினரியை கொடுக்க, பெரிய மிஷினரியை கொடுக்குறது. அப்போ நாங்கள் யோசிச்சிருக்கிறோம். அதெல்லாமே யோசிச்சா அந்த பெரிய மிஷினில் கூட கொமிஷன் கொடுப்பாங்க. ஏன்டா வேண்ட தன்மை குறை வேண்டாம், கொமிஷன் கூடவா இருக்கும்.
ம் ம் ம்
சிறிய மிஷின் கொடுத்தா வேண்ட தன்மை ஆக்கள் கூட வேண்டாம், அதுக்கு விலையாக இருக்கும், கொமிஷன் கொடுக்க மாட்டாங்க. அப்போ மக்கள் நுகராத பொருட்களை தேடி ஆராய்ந்து பெரிய கொள்முதல் அளவில் பெரிய ஃபேக்டரிகள் கொள்முதல் செய்கிற அளவில் சிறியவர்களுக்கு கொடுத்தா என்ன நடக்கும்? இயங்காது.
ம்
அப்படி பல வேலை திட்டங்கள். இன்றைக்கு யாழ் மத்திய கல்லூரி ஸ்விம்மிங் பூல் 2012ஆம் ஆண்டு திறந்த 3 வருஷம் இயங்கிச்சு, லீக் ஆக வலிக்கிட்டு ஸ்விம்மிங் பூல் யாழ் மத்திய கல்லூரியில், வடமா யாழ்ப்பாணத்தில் ஒரே ஒரு பாடசாலையில் ஸ்விம்மிங் பூல் இருக்குது.
ம் ம்
2012 3 வருஷத்தில் பழுதடைச்சிட்டு இன்றைக்கு அதையும்
ஆமாம், ஆனால் ஒவ்வொரு அரசாங்க கால பகுதியிலையுமே வடக்குக்கான அபிவிருத்திகள் செல்வதில்லை, வடக்கான அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டிருந்த போதிலும் இத்தனை வேலை திட்டங்கள் ஆரம்பித்தும் அது சரியாக நடக்கலைன்னா இது யார் பொறுப்பு?
முன்னைய காலத்தில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அங்கே இருந்தவர்களும் நாங்கள் அந்த வகையிலும் யாழ் மத்திய கல்லூரி
ஆனால் அந்த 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 காலத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களாக தான் அவங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருந்தும் ஏன் அவங்க இதெல்லாம் பேசலை?
இல்லை நல்லாட்சி அரசாங்கத்தில் ஒன்றாக இருந்தாங்க.
ம்
கிட்டத்தட்ட அவர்களும் ஒரு சரீர பங்கு வகிக்கக்கூடிய நிலையில் நல்லாட்சி அரசாங்கத்தில் தமிழ் கட்சிகள் இருந்தது.
ம்
அன்று என்ன செய்தார்கள்? அப்போ நாங்கள் நினைக்கிறோம் அன்றைய காலத்தில் செய்யாத வேலையெல்லாம் செய்து கொண்டு யாழ் மத்திய கல்லூரிக்கு திரும்பவும் அதை புனரமைப்பதற்கு திரும்ப நிதி ஒதுக்கி இருக்கிறோம்.
ம்
நிதி ஒதுக்கி டெண்டலும் கோல் பண்ணியாச்சு. இயன்றளவு நாங்கள் தேடி தேடி அந்த இயக்குவதற்கு தீர்மானிக்கிறோம். நாங்கள் இன்று எம்மால் கூட என்னுடைய பன்முகப்படுத்த நிதியில கொடுக்குற நிதிகள் அனைத்தும் சேவைகள் அனைத்தையும் பயன்படுத்தாட்டா மீள பெறுவோம். மீள பெற்று பயனாளிகள் கொடுப்போம்.
ம் ம்
தையல் மிஷின் வழங்கியிருந்தோம். அப்போ கடிதத்தில் எழுதி சைன் பண்ணுறோம் வேண்ட, நீங்கள் இதை பயன்படுத்தாம விட்டீங்களா இருந்தால் மீள பெற்று அரச திணைக்களத்துக்கு கூடாக
இல்லை, ஏற்கனவே பல குறைபாடுகள் இருக்கிறது, பலர் மீது குற்றச்சாட்டுகள் இருக்கிறது என்ற விடயங்களை தெரிவித்திருந்தாலும் ஏற்கனவே மதுபான சாலைகளுக்கு பலருக்கு உரிமைகள் வழங்கப்பட்டது என்பதனை வெளிக்கொண்டது உங்களுடைய அரசாங்கம். அவ்வாறான தரவுகள் இருந்தும் அவர்கள் தொடர்பான விவரங்கள், அவர்கள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்றதாக எனக்கு நான் தெரியல. அப்போ இப்போ தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டுகள் மாத்திரமே வைக்கப்படக்கூடிய நிலையிலே இருக்குமோ என்ற ஒரு கேள்வி வருகிறது.
ஒன்றுக்கு தானே. இன்றைக்கு நான் ஒன்று இல்லை நீங்கள் ஒன்று சொல்கிறேனே, இல்லை முன்னே அரசாங்கத்தால் இப்போ சொன்னுமா சுருக்கமாக சொன்னால் காற்றாலைக்கு அனுமதி கொடுத்தது முன்னே அரசாங்கத்தில்.
ம் ம் அப்போ இப்பயும் நடந்துட்டு தானே இருக்கு மன்னாரில்.
அதான் முன்னே அரசாங்கத்தில் அனுமதி கொடுத்த வேலைகள் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம்
ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் நிப்பாட்ட முடியாது.
ம்
நிப்பாட்டினா என்ன செய்யணும்? டாக்குமெண்ட் சைன் பண்ணால் அவ்வளோ நஷ்ட இடையும் கொடுக்கணும்.
ம்
ஆற்ற பணம் நஷ்ட கொடுக்குறோம் மக்கள்கிட்ட.
ம்
அந்த வகையில் நாங்கள் சொல்கிறோம், அன்று தோழர்வன் சொல்கிறோம், அக்ரிமெண்ட் பண்ணப்பட்ட விஷயங்கள் அனைத்தையுமே நடைமுறைப்படுத்துவோம்.
ம்
இனிமேலும் அதுக்கு உடன்பாடு இல்லையே.
அப்போ நடைமுறைப்படுத்துறதுன்னு சொன்னால் பாதிப்புகளோடு நடைமுறைப்படுத்தலாமா?
அந்த வகையில் எங்களுக்கு விண்மில்லில் நாங்கள் இந்த சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் மின்மில் மறுசீரமைக்கப்படும்
அப்போ அந்த திட்டம் மறுசீரமைக்கப்பட்டிருக்குதா? அப்போ ஏற்கனவே கொண்டு வந்ததில் பாதிப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களா?
பாதிப்பண்டு இருக்குன்னு சொல்லல.
ம் அப்போ ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த திட்டத்தில் பாதிப்பு இருந்துச்சு, நீங்கள் அதை இது பண்ணி அந்த பாதிப்புகள் குறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்ல வரீங்களா?
நாங்கள் ஒன்று சொல்கிறோமே இன்று
இல்லை இருந்த திட்டம் பாதிப்பில்லை?
இல்லை நாங்கள் அந்த வகையில் இன்றைக்கு அதானி பெரிய அளவில் அடிக்க இருந்தது, ஏன் விட்டுட்டு போயிச்சுனோம்?
ம்
நாங்கள் குறைஞ்ச அமௌண்ட்டுக்கு மின்சாரத்தை வேண்டுவோம்னு விட்டுட்டு போயிச்சுனோம்.
ம்
அந்த வகையில் எங்களோட உடன்பாட்டுக்கு வரும்போது அந்த அபிவிருத்தி திட்டங்கள் நடைபெறும். நாங்கள் எந்த வகையில் மேனண்டா ஒரு நாட்டில் அபிவிருத்திகளை முன்னே அரசாங்கம் செய்ததோ இன்றைய அரசாங்கம் செய்ததோ ஒரு அபிவிருத்தியை சடுதியாக நிப்பாட்ட முடியாது. நிப்பாட்டுவோம் எங்களோட நாடு வங்குரோத்தடையும். இன்றைக்கு நாங்கள் ஒரு இலங்கை மட்டும் தனியென்று உலகத்தில் முன்னேறாது, எல்லாருடையும் குளோபலைசேஷனை தான் போக வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்
அந்த வகையில் இன்றைக்கு இயற்கைக்கு பாதிப்பில்லாத வகையில் என்றால் காற்றாலை மின் உற்பத்தி நல்லது. ஏனென்றால் இன்றைக்கு எரிசக்தியில் புகை எவ்வளோ வெளியேறுது. அப்போ அந்த வகையில் மக்களை தெளிவேற்படுத்தி கொண்டு நாங்கள் பயணத்தை மேற்கொள்வோம். ஏனென்றால் இதில் ஒரு சிலர் அரசியல் நலன் சென்றதுக்கு சிலர் நாங்கள் அந்த இடத்துலேருந்து மாற்றிடத்தை பயன்படுத்துவோம். மக்கள் குடியிருப்பு இல்லாத இடங்களை பார்த்து அடிப்பதற்கு எதிர்காலத்தில் அது இன்றைக்கு பூனேரியில் வரும்போது இவ்வளோ பிரதேசம் மக்கள் இல்லாமல் இருக்கணும்.
ம்
அந்த தர பூனேரி யாழ்ப்பாணத்திலிருந்து பூனேரிக்கு போய் மன்னருக்கு போவோம் அந்த ரோட்டில்.
ம் ம்.
அப்போ அந்த பிரதேசங்களை இனங்கண்டு அந்த பிரதேசங்களில் பயன்படுத்துவோம். எங்களுக்கு அடித்தடங்களில் வரும் கம்ப்ளைண்ட் பண்ணி அதனால் எதிர்வருங்காலத்தில் அபிவிருத்திகளை முன்னெடுத்து கொண்டு போவோம்.
அடுத்தது இந்த வரவு செலவு திட்டத்தில் நான் உங்களிடம் நிறைய கேள்விகளை கொண்டு வரும்போது இன்னும் ஒரு விடயம், நேற்றைய நாளிலே பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்ட ஒரு விடயம், வெளியிலே சொல்லப்பட்ட ஒரு விடயம், வடக்கிலே போதைப்பொருள் வியாபித்திருக்கிறது, அதிலே தமிழ் அரசியல் தலைவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. என்ன உண்மை? யார் அது?
இன்று உங்களுக்கு தெரியும், தமிழ் தலைவர்களுக்கு பின்னாலும் இருந்திருக்கிறார்கள், கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
யார் அந்த தமிழ் தலைவர்? தமிழ் அரசியல்வாதிகள் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க சொல்லலை, உங்க தரப்புல செய்து, அதாவது இதற்கு பின்னால் தமிழ் தலைவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா யாரு?
இல்லை, கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு ஆள்கிட்ட மாநகர சபையில் உறுப்பினர்கிட்ட மகன் கடத்தப்பட்டிருக்கிறார்.
ம் ம்
அவர் முதல் கைது செய்யப்பட்டு பிறகு விடுதலையாகி வர்றார் போதைப் பொருளோட தான்.
ம்
பிறகு வந்து அதே கிராமத்தில் வாளுடன் வந்து அவரது மாநகர சபை உறுப்பினரும் வாளுடன் வந்து அவரை காட்டி கொடுத்தது இவையில் தான் என்று சொல்லி வெட்ட வருகினர்.
ம் ம் ம்
வேறு டீமையும் கூட்டிக் கொண்டது. பிறகு அதே மக்கள் போய் மனித உரிமை ஆணைக்குழுவில் முறையிடினம், இப்படி என்ற மகனை இப்படி போராட்டம். அதே ஒரு மனித உரிமையில பெண்கள் போய், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, மனித உரிமையில பெண்கள் போய் முறையிட்டார்கள்.
ம் ம்
பிறகு திரும்பவும் அவரே அந்த அடிபட்ட கேஸுக்கு அவருக்கு வழக்கு இருக்குது மானச உறுப்பினருக்கு.
ம்
பிறகு என்ன நடந்தது, அவர் தலைமறைவு மானச உறுப்பினரும்.
ம்.
பிறகு திருப்பி மகன் போதைப் பொருளோட திருப்பியும் இப்படி வர்றார்.
இப்போ வடக்கில் இப்படி போதைப் பொருளுடைய வியாபித்திருக்கக்கூடிய நிலை அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சும் இந்த தெற்கிலேயோ இல்லாட்டி ஏனைய பகுதிகளிலோ முன்னெடுக்கப்படுற மாதிரியான விடயங்கள் வடக்கில் முன்னெடுக்கப்படுதா?
நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
வெளிவராமல் இருக்கிறது காரணம் என்ன?
நேற்று கூட கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஆவா குழு ஒன்று, அது கிர்னேட்டுடன்.
ம் ம்
இன்று உங்களுக்கு தெரியும், இங்கே துப்பாக்கி செய்துவிட்டு அங்கே போகிறார்கள்.
ம்
ஆனந்தன் கைது செய்யப்பட்டிருக்கிறார், விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும், இதுக்குள் பலர் சித்து அரச உத்தியோகத்தர்களும் அரச இயந்திரத்துக்குள்ளும் பணத்திற்காக அடிமையாயிருக்கிறார்.
ம் ம்
அதன் காரணமாக இதை படிப்படியாக கலைந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் சொல்கிறார், பாதுகாப்பு படையினருக்குள்ளும் ஊடுருவி இருக்கிறார்கள் இந்த போதைப்பொருள் மாபியாக்கள், போலீசார்களுக்கும் ஊடுருவி இருக்கிறார்கள், அதே நேரம் அரச திணைக்களங்களுக்குள்ளும்.
ம் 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 ம்
அப்போது இவர்களை எல்லாமே கைது செய்யும் போது ஓடைக்கெல்லாம் ஓடுற மாட தெரியும், எப்படியும் ஓடையோட பிடிச்சு கொண்டு இன்றைக்கு 400 போலீசார்களை விலக்கி இருக்கிறோம்.
ம் ம்
அப்போ அவ்வாறான தகவல் இந்த பாராளுமன்றத்தில் கோருகின்றவர்கள் இராணுவத்துக்குள் இருக்கிறார்கள், அந்த அவ்வாறான தகவல்களுடன் எங்களுக்கு தாருங்கள், அவர்களுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் போதைப் பொருளுடன் பிடிபட்டார்.
ம் ம்
உடனே அம்பலப்படுத்தினோம், பிடிச்சோம்.
ம்.
அந்த வகையில் போதைப் பொருளுடன் யார் தொடர்பு இருந்தாலும் அம்பலப்படுத்துவோம். எமது கட்சியில் இருந்தாலும் அவர்களை பதவியிலிருந்து தூக்கி எறிவோம், சிறையில் அடைப்போம். அந்த வகையில் எங்கட கட்சி முன்மாதிரியாக இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய கட்சியில் இருந்தவர்கள் கூட இன்று கூட பிரதேச உறுப்பினரிலிருந்து பதவியை விலக்கவில்லை. அவ்வாறென்றால் என்ன செய்கிறது?
பயங்கரவாத தடை சட்டம் அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதது செய்வோம் என்ற ஒரு உறுதிமொழியோடு தான் வந்தது.
பயங்கரவாதத்தை
இன்று பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கான பரிந்துரைகள் நீதியமைச்சரிடம் கையளிக்கப்பட்டிருக்கு.
கையளிக்கப்படுகிறது.
என்னென்ன விடயங்கள் உள்ளுக்கு இருக்குது? இல்லாமாக்க போறீங்களா, இல்லாட்டி அதில் மறுசீரமைப்பு வரப்போகுதா?
பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் இடைநிறுத்துவோம் என்று, நிப்பாட்டுவோம் என்று கூறியிருக்கோம்.
அதாவது இல்லாது செய்யப்படும்.
இல்லாத செய்வோம் என்று
இப்போ பரிந்துரைகள் முன்வைக்கப்படுறது என்ன மாதிரி?
பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
ம்
இதற்கு பிறகு பாராளுமன்றத்தில் கமிட்டி ரூம் இருக்கிறது. அந்த பரிந்துரைகளை அங்கே சமர்ப்பிப்பார்கள். அதுக்கு பிறகு நடைமுறைக்கு வரும்.
ம்
அந்த வகையில் அந்த நடைமுறையை அவருக்குத்தான் பூரணமான தகவல்கள் நீதியமைச்சருக்கு தெரியும், அவரிடம் பெற்றுக்கொள்ளலாம்.
ம்.
எங்களுக்கும் இனி வரும் காலத்தில் இது தொடர்பான பரிந்துரைகளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும்.
இப்போ பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமாக வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பலரிடம் இது தொடர்பாக கதைத்திருக்க வேண்டும். அதிகமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமாக பேசினது வடக்கு கிழக்கு. அப்போ இது தொடர்பான பரிந்துரைகள் ஆரம்பிக்கப்படும் போது பாராளுமன்றங்களாகி உங்களிடம் யாருமே கருத்துக்கள் கூறப்படவில்லையா?
இது தொடர்பாக நாங்கள் ஒன்று சொன்ன நாங்கள் கூறியிருந்தோம், இந்த பயங்கரவாத தடை சட்டத்திலிருந்து வடக்கு பகுதியில் தனிநபர்களை பாதிக்காத வகையில் இந்த சட்டம் மூலம் இருக்கணும், இல்லாமல் ஆக்கணும் என்று அந்த வகையில் இல்லாமல் ஆக்கணும்.
ம். இல்லாமல் ஆக்கணும், பாதிப்பு இல்லாமல் வச்சிருக்கணுங்கிற இல்லை, இல்லாம ஆக்கணும்னு சொல்லி தான் ஆட்சி வந்தது.
ஏனென்றால் இந்த பயங்கரவாத இல்லை இல்லாமல் இல்லை
அதில் இப்போ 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 பயங்கரவாத தடை சட்டம் என்பது நீக்கப்படும் என்பது வேற, அது மற்றவங்களுக்கு பாதிப்பில்லாமல் திருத்தப்படும்ங்கிறது வேற. ரெண்டு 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 துருவங்கள்.
இல்லை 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 பயங்கரவாத தடை சட்டப்படம் நீக்கப்படும் என்று ஆணித்தனமாக கூறியிருக்கிறோம்.
இப்போ இந்த பரிந்துரைகளுக்கு அமைவாக, ஆனா இந்த வருடத்துக்குள்ளே தான் செய்யப்படும் சொன்னது.
அப்போ அடுத்தது நாங்கள் சொல்கிறோம்,
ஆட்சிக்கு வந்து இந்த வருடத்துக்குள்ளே செய்யப்படும் சொன்னது. இப்பதான் பரிந்துரைகளை முன்வைக்கப்பட்டிருக்குன்னா இது எப்ப?
இல்லை இல்லை நாங்கள் ஒன்று சரிங்க, நாங்கள் உங்களுக்கு முதலே சொல்லிட்டேன். எங்களோட ஆட்சி வந்து இன்றைக்கு 4 மாதம்தான் வேலை தொடங்கி எல்லா பக்கத்தாலேயும் சரியா. அப்போ ஒவ்வொன்று ஒன்றாக தான் முடிவெடுத்து கொண்டு வரலாம். எல்லாத்தையுமே சடுதியாக பிரேக் போட்டார் கோத்தபாய, சடுதியாக பிரேக் போட்டார், ரத்த நிப்பாட்டினார், இப்படி கவுண்டு வந்தார். அப்போ அந்த வகையில் நாங்கள் படிப்படியாக எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்திக்கிட்டோம். இன்றைக்கு ஜனாதிபதி அதிகாரம் நீக்குவோம் என்று சொல்லியிருந்தோம், அதை நீக்குவோம் என்று ஆணித்தனமாக கூறுகிறோம். அப்போ எங்களுக்கு தெரியும்.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகள் குறைக்கப்படும், அதே போல பாராளுமன்றத்தில் வாகனங்கள் வழங்கப்படுற விஷயமா இருக்கலாம், இல்லாட்டி ஏற்கனவே வாகனங்கள் ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக அலுவலகத்துக்கு முன்பாக குவிக்கப்பட்டது, இப்படி நிறைய விடயங்கள் அரசாங்கத்தினால சொல்லப்பட்ட விடயங்களா இருந்தாலும் திரும்ப திரும்ப அதே விஷயங்கள் தான் சொல்லிட்டு இருக்கு. காலம் காலம் காலம்ங்கிற ஒரே ஒரு விஷயத்தை சொல்லும்போது எத்தனை காலம் மக்கள் இந்த ஒரு வார்த்தையை எதிர்பார்த்திருப்பார்கள், நம்பி இருப்பார்கள்?
நான் ஒன்று இதிலே கூறுகிறேன். 5 வருடத்தில் 5 மக்கள் இல்லை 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 சொல்கிறாங்க,
மக்களுக்கு நம்பி இல்லை, நீங்க ஒரு விஷயத்தை ஒத்துக்கோங்க. நீங்க சொல்றதுல ஏதாவது நடந்து மக்கள் உணருமா இல்லையா? மக்களோட மனசுக்கு அது உணரணுமா இல்லையா?
உணர்றாங்க.
ரைட், அரசாங்கம் செய்து அப்படிங்கிற ஒரு உணர்வு வரணும் தானே?
மக்கள் இன்றைக்கு மக்கள்கிட்ட மனசில் இன்றைக்கு உணர்வு வந்திருக்குது.
ம் ம்
அந்த வகையில் மலையக மக்கள் உணர்றாங்க.
ம்
இன்றைக்கு அன்ற தோழருக்கு பின்னால் மக்கள் அணிதிரள்றாங்க.
ம்
நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், நாங்கள் சொன்னதை நடைபெறும். 5 வருடத்தில் மக்கள் தனிநபர் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வரும்போதுதான் அனைத்து மக்களும் வாக்களிப்பார்கள். அந்த வகையில் நாங்கள் ஒன்று சொல்கிறோம், 5 வருடம் இருக்கிறது.
5 வருடங்கள். ம் ம்
இன்று இரண்டாவது கீரை மாற்றியிருக்கின்றோம். வேகமாக இரண்டாவது வருஷம் வேகமாக பயணிக்கும். அதன் பிறகு நம்பிக்கை இன்னும் பலப்படும். நாங்கள் இதுகளை தேர்தலுக்காண்டி நாங்கள்
நிகழ்ச்சி என்ற இறுதி பகுதிக்கு வந்துட்ட நிமிடத்துக்குள்ள நான் கடைசியாக மிக முக்கியமான ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி சொன்ன ஒரு விடயம் தான், தேர்தலுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, பாராளுமன்றத்தில் சட்டத்தை நிறைவேற்றி தாருங்கள், தேர்தலை நடத்த வேண்டும். மாகாண சபை தேர்தல் எப்போ நடக்கும்? எப்போ நீங்கள் இந்த தேர்தலுக்கான சட்டங்களை வந்து பாராளுமன்றத்தில் ஏற்படுத்தி தர போறீங்க?
இந்த தேர்தல்கள் பின்னடை இல்லை விரைவாக நடத்துவதற்கு தான் நாங்கள் 3 தேர்தலை நடத்தி இருக்கிறோம்.
விரைவான பதில். தேர்தல் நடந்திருக்கிறது.
2 1 மாகாண சபை தேர்தலை பின்னுக்கு இல்லை மாகாண சபை மாகாண சபை தேர்தலை பின்னுக்கு போவதற்கு இல்லை நிர்ணய பிரச்சனை ஒன்றை உருவாக்கியதே இதே அரசியல் கட்சிகள் தான்.
இந்த மாகாண சபை தேர்தல் வடக்கு கிழக்குக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். எல்லை நிர்ணய பிரச்சனை இருக்கிறது, தீர்வு என்ன உங்களிடம்?
அதுதான் பாராளுமன்றத்தில் நீங்கள் அதுக்கான குழு நிதி எதிர்வரும் காலத்தில் இன்றைக்கு பட்ஜெட் முடிஞ்சா பிறகு அதுக்கான குழுவை கூட்டிக் கொண்டு இல்லை நிர்ணயம் செய்து கொண்டு துரிதமாக அடுத்த
எப்ப செய்ய போறீங்க? ஜனாதிபதியுடைய தரப்புல நிதி ஒதுக்கியாச்சு, சட்டத்தை செஞ்சு தாங்கன்னு ஜனாதிபதி சொல்லியாச்சு. நீங்க எப்படி முனைப்புகள் எடுக்க போறீங்க?
அதான் பாராளுமன்றத்தில் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினரையும் ஒன்றிணைத்துக் கொண்டு ஜனாதிபதி என்ற வகையில் நிதி ஒதுக்கிட்டார். இனி பாராளுமன்றத்துக்கு ஊடாக இதை துரிதப்படுத்தி கொண்டு எதிர்வரும் ஆண்டு மாகாண சபை தேர்தலை வைப்பதற்கு எங்கள் அரசாங்கம் திடமாக போன்றுள்ளது. அதனால் நாங்கள் சொல்கிறோமே, இந்த பிரச்சனையை உருவாக்கியதை அவர்கள், நாங்கள் இல்லை. அந்த வகையில் ஜனாதிபதி சொல்லியிருந்தார். அப்போ எல்லோரும் ஒன்றிணைந்து கொண்டு இன்று தேர்தலுக்கு முகம் கொடுப்போம், அதுக்கான சட்ட மூலத்தை இயற்றுவோம் இல்லைன்றது. அப்போ அந்த பிரச்சனை சட்ட சிக்கல் ஒன்று இருக்குது தானே. இன்றைக்கு ஜனாதிபதி உடனடியாக தேர்தல்
இப்ப பழைய தேர்தல் முறைமைக்கு அமைவா தேர்தலுக்கு போறதுன்னு சொன்னா நீங்க தயாரா இருக்கீங்க.
சட்ட சிக்கல் இல்லை, நாங்கள் தலைமை இந்த சட்ட சிக்கல்கள் இருக்குதானே. அந்த சட்ட சிக்கல்களை முடிவெடுத்து கொண்டு இதில் சட்ட நுணுக்கம் இருக்குது. நான் இன்று தான் பார்லமெண்ட்
ஆனால் 13வது திருத்தத்தில் சில மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கருத்தாடல் இருக்கு தானே, அதுல நீங்க அரசாங்க தரப்புல இருந்து எப்படி பாக்குறீங்க?
13வது திருத்தத்தில் சட்ட திருத்தங்கள் கொன்றது பாராளுமன்றத்தில் என்ன செய்யணுமோ அந்த குழுக்களை கூட்டிக் கொண்டு அதுக்குள்ள அந்த இல்லை ஆராய்ந்து.
பாராளுமன்ற அந்த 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 சட்டம் கொண்டு வரும்போது இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வீங்க. இன்று நிகழ்ச்சி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வரவு செலவு திட்டத்திலே முன்மொழியப்பட்ட சில விடயங்களை உள்ளடக்கியதாக பல விடயங்களை இன்றைய தினம் நாங்கள் பேசியிருக்கிறோம். இதை போன்றும் வரக்கூடிய நாட்களிலும் இந்த வரவு செலவு திட்டத்தில் இருக்கக்கூடிய பல விடயங்கள் தொடர்பிலே கருத்தாடல்கள் வரும். உங்களுடைய கேள்விகளுக்கான பதிலாக இன்று நிகழ்ச்சி வரும். இன்றைய நாளிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கே. இளங்குமரன் இணைந்திருந்தார். நன்றி உங்களுக்கு.
வணக்கம்.
இதை போன்று இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை சந்திப்போம். இன்று நிகழ்ச்சியிலே இன்றைய நாளில் மிக முக்கியமான பல விடயங்களை பேசினோம். நாளைய நாளிலும் இதை போன்று பல விடயங்களோடு பேசுவதற்கு இன்று நிகழ்ச்சி உங்களை சந்திக்க வரும். இன்றைய நிகழ்ச்சியினுடைய தயாரிப்பாளர் துர்கபிரியா மனாகுராவுடன் விடைபெற்று செல்லக்கூடிய நான் செல்லசாவணி லோஷன். நாளைய நாளில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இன்று.